ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் பார்த்துக்கோங்க மீன் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு மழை நேரம் தான். நாங்கள் போகும்போது நல்ல மழை. நல்ல வேளை நான் போய் நிற்கவும் கொஞ்சம் மழை நின்றுச்சு. அப்போ ஏலம் ஆனால் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. மழை நேரத்துலையும் இன்னைக்கு ஏலம் போய்கிட்டு தான் இருந்தது. மீன் பார்த்தேன், நமக்கு ஏற்ற மீனா சரி பார்ப்போன்னு பார்த்தா கொஞ்சம் வாவல் இந்த மாதிரி மீன்லாம் ரேட்டு கண்ணாபின்னான்னு இருந்தது. ஊளி இந்த மாதிரி மீன்லாம் போட்லேயே வாங்கிட்டேன் பார்த்துக்கோங்க. மீன் என்ன மீன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சாலை நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை போட்டில் தான் வாங்கினேன். நல்லா பெரிய சாலை. இது வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு இருக்குது. சாலை மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் வைக்கும்போது குழம்பு எப்படி வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா அருமையாக இருக்கும். மற்ற எல்லா மீன்களை விட இந்த மீனோட டேஸ்ட் வந்து ஜாஸ்தி. எவ்வளோ விலை கொண்டு மீன் வாங்கினாலும் 500 ரூபாய் 600 ரூபா கொடுத்து மீன் வாங்கினாலும் அந்த மீனை விட இந்த மீன் டேஸ்ட்டு ஜாஸ்தி பார்த்துக்கோங்க. பொரிச்சும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா கழுவி நல்லா நீட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு 4-5 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதில் ஒரு வயசான தாத்தா வந்து நின்னாங்க. மீன் வாங்குறீங்களா? சாலை மீனும் இந்த பாறை மீனும் இருந்தது. தாத்தா கொஞ்சம் தந்திரமான ஆள் தான். மீனை முதல்ல 50 ரூபாய்க்கு தரேன் அந்த சாலையோட சேர்த்துன்ட்டு தட்டின பிறகு 100 ரூபா அப்படிங்காங்க. அதுக்கு பிறகு சரி எனக்கு அது தேவையில்ல, சாலை வாங்கிட்டேன் அப்படின்ட்டு இந்த பாறை, இந்த 2-3 பாறை இருக்கு இதுல. அந்த தாத்தா அது ஃப்ரீயா வாங்கிட்டு வர்றதுதான். சரி வயசான ஆளா இருக்காரு பாவம்ன்ட்டு வாங்கினா தாத்தா கொடுக்கும்போது தந்திரமா இவ்வளவு மீனே 50 ரூபான்னு தந்துட்டாரு. இது வந்து 350 கிராம் அளவுக்கு தான் இருந்தது இந்த மீன் இவ்வளவுமே. சரி வயசானவங்க பாவம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். கார மீன் நான் ரொம்ப டேஸ்டா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த காரல் மீன் குழம்பு வச்சா நல்லா துப்பால மீன் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், அந்த மீன் குழம்போட இது டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்புறம் பாருங்க மஞ்சப்பாறை. மஞ்சப்பாறை இதுல ஒரு 3 இருக்கு பார்த்துக்கோங்க. மஞ்சப்பாறை பார்த்தீங்களா, பார்க்கவே அழகா இருக்கும். இதுதான் மஞ்சப்பாறை பார்த்துக்கோங்க. இது ஒரு 3 மீன் அளவுக்கு இருந்தது. இது கூட இந்த காரல் வந்து ஒரு 7 மீன் தான் இருக்கு. இவ்வளவும் 50 ரூபாய் தாத்தாட்ட. சரின்னு வேண்டாம். மஞ்சப்பாறை குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம். மஞ்சப்பாறை குழம்பு டேஸ்ட்டு செம்மையா இருக்கும் பார்த்துக்கோங்க. மஞ்சப்பாறை மீன் குழம்பு எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வாங்கின மீன் சாலையும் இந்த மீனும் சேர்த்து மொத்தம் 150 ரூபா. இந்த மீனோட விலை அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க இவ்வளோ மீன் எப்படி கழுவுவீங்கன்னு. உண்மையில பொறுமையாக கழுவிடுவேன். 1 மணி நேரம் ஆகும். இருந்தாலும் பொறுமையாக கழுவி நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். கழுவாமல் நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். ஏன்னா அது எனக்கு பிடிக்காது, குடலோட இருக்கும். கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க வீடியோவும் போட சொல்லி. இவ்வளோ மீனையும் கழுவுறதுக்கு நான் வீடியோ எடுத்தேன்னா 1 மணி நேரம் லாங் வீடியோவாயிரும் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் கண்டிப்பாக நீட் பண்ணுற வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.